பயிற்சி 1.3ல் அஞ்சாவது கணக்கு. கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான சமணி பண்பினை 15/19 மற்றும் -18/25 ஆகிய விகிதமுறு எண்களுக்கு சரிபார்க்கவும். அடுத்து ஆறாவது கணக்கு. கூட்டல் மற்றும் பெருக்கலுக்கான நேர்மாறு பண்பினை இந்த ரெண்டு உறுப்புக்கு சரிபார்க்கவும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னால் நம்ம ஃபஸ்ட்டு என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சமணி பண்பு அப்படின்னா என்னென்னா, கூட்டல் சமணி 0. நல்லா புரிஞ்சுக்கோங்க, கூட்டல் சமணி 0. 0 கூட எந்த நம்பரை கூட்டினாலும் அதே நம்பர் கிடைக்கிது, அதனால் கூட்டல் சமணி 0. பெருக்கல் சமணி 1. எந்த நம்பர் கூட 1 பெருக்குனாலும் அதே நம்பர் கிடைக்கிது, அதனால் பெருக்கல் சமணி 1. நேர்மாறு பண்பு அப்படின்னா ஏயின் கூட்டல் நேர்மாறு மைனஸ் ஏ. மைனஸில் வந்ததுன்னா ப்ளஸ்ஸில் போடணும், ப்ளஸ்ஸில் வந்ததுன்னா மைனஸில் போடணும். ஏயின் கூட்டல் நேர்மாறு மைனஸ் ஏ, மைனஸ் ஏயின் கூட்டல் நேர்மாறு ப்ளஸ் ஏ. பெருக்கல் நேர்மாறு எப்படி இருக்கும்னா தலைகீழியாக இருக்கும். ஏயின் பெருக்கல் நேர்மாறு 1/a, 1/ஏயின் பெருக்கல் நேர்மாறு ஏ. நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா, ரெண்டு கான்செப்ட். ஒன்று வந்து கூட்டல் சமணி, பெருக்கல் சமணி. கூட்டல் சமணி 0, பெருக்கல் சமணி 1. நேர்மாறு பண்புனா கூட்டல் நேர்மாறு அப்படின்னா ப்ளஸ் வந்தால் மைனஸ் போடணும், மைனஸ் வந்தால் ப்ளஸ் போடணும். பெருக்கல் நேர்மாறுனா தலைகீழியாக போடணும். ஏ வந்தால் 1/a போடணும், 1/ஏன்னு வந்தால் ஏன்னு போடணும். சரி, இப்போ கணக்குக்கு வர்றோம். கணக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ரெண்டு நண்பருக்கு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு எண் ஏ ஈக்குவல் டு 15/19 சமணி பண்பை நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ 15/19 plus 0 equal to 0 plus 0 equal to 15/19. 0 கூட எந்த நம்பரை கூட்டினாலும் என்ன கிடைக்கிது? 15/19. அல்லா 0 ப்ளஸ் 15/19 ஈக்குவல் டு 15/19. அப்போ என்ன பண்பு நிறைவேற்றப்பட்டது? கூட்டல் சமணி பண்பு நிறைவேற்றப்பட்டது. அதே மாதிரி 18 மைனஸ் 18/25 மைனஸ் 18/25 plus 0 equal to minus 18/25. அடுத்து 0 ப்ளஸ் மைனஸ் 18/25 ஈக்குவல் டு மைனஸ் 18/25. 0 கூட எந்த நம்பரை கூட்டினாலும் அதே நம்பர் கிடைக்கிது. அப்போ இது என்ன சமணி? கூட்டல் சமணி. கூட்டல் சமணி அப்போ என்னது? 0. அடுத்து பாருங்கள், பெருக்கல் சமணி. பெருக்கல் சமணினா ஏ ஈக்குவல் டு 15/19, இன்னொரு number B equal to minus 18/25. 15/19 கூட பெருக்கல் சமணி என்னது? 1 தானே. 1ஆல் பெருக்கணும்னா என்ன கிடைக்கிது? 15/19 கிடைக்கிது. மைனஸ் 18/25 கூட 1ஆல் பெருக்கினாலும் அப்போ பெருக்கல் சமணி என்னது? பெருக்கல் சமணி ஈக்குவல் டு 1. சரி, அடுத்த ஆறாவது கணக்கு பாருங்கள்.
ஆறாவது கணக்கு மைனஸ் 7/17, 7/17, 17/27. இப்போ கவனிங்க, ஆறாவது கணக்கு எடுத்துக்கோங்க. என்ன சரிபார்க்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா கூட்டல் நேர்மாறு பெருக்கல் நேர்மாறு கேட்டிருக்காங்க. மைனஸ் 7/17இன் கூட்டல் நேர்மாறு, கூட்டல் நேர்மாறுனா என்ன சொல்லியிருக்கேன்? மைனஸ் வந்தால் ப்ளஸ் போடணும், ப்ளஸ் வந்தால் மைனஸ் போடணும். ப்ளஸ் 7/17, 17/27இன் கூட்டல் நேர்மாறு, கூட்டல் நேர்மாறு ஈக்குவல் டு மைனஸ் 17/27. மைனஸ் வந்ததுனால ப்ளஸ் போட்டோம், இங்கே ப்ளஸ் வந்ததுனால இங்கே மைனஸ் போட்டோம். அடுத்து பெருக்கல் நேர்மாறு மைனஸ் 7/17இன் பெருக்கல் நேர்மாறு தலைகீழி போடணும், அவ்வளவுதான். பெருக்கல் நேர்மாறு ஈக்குவல் டு 17 பை மைனஸ் 7. அப்போ எப்படி எழுதிக்கலாம்னா மைனஸ் 17/7ன்னு எழுதிக்கலாம். இந்த மைனஸ் வந்து கீழே இருந்தாலும் மேலே இருந்தாலும் ஒரே மதிப்பு தான். அடுத்து 17/27இன் பெருக்கல் நேர்மாறு ஈக்குவல் டு 27/17, 27/17, தலைகீழி போடணும், 27/17. Okay, thank you.